இந்த மகளிர்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இள வயதுன்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வீட்டில் வேலை செய்வாங்க. வீட்டில் என்னென்ன வேலை செய்வாங்க, எல்லாமே குனிஞ்சு, அதாவது அதிகமாக குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு வெயிட் தூக்குற மாதிரி இருக்கும். ஒரு குழந்தையை பார்த்துக்கிறவங்களா இருக்கட்டும், கிராமத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு தண்ணி குடம் தூக்குவாங்க, துணி உளிவாங்க, துவைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா வெயிட்டாக கீழே குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து நிமிர்ந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால வெறுங்காலே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. இதே வந்து ஒர்க்கிங் உமன் அப்படின்னு எடுத்துக்கங்க, அவங்க முக்கியமாக சேரில் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு சிஸ்டம் ஒர்க், ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கும், அக்கௌண்ட்ஸ் பார்ப்பாங்க, நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்களும் இருப்பாங்க, நிறைய வெயிட் தூக்க வேண்டிய வேலைகள் இருக்கும். ஸோ இது மாதிரி ஒர்க்கிங் உமன், இது வந்து இள வயதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடைப்பட்ட வயது வயதானவர்கள் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வயதானதுனால வர போஸ்ட் மெனோபாசல் ஆஸ்டியோபோரோசிஸ், அப்புறம் கழுத்து, முதுகு, முழங்கால் இது எல்லாமே தேய்மானம் ஆகிடுது. வயதானதுனால வர்ற தேய்மானங்கள்னால வர்ற வலி, ஆஸ்டியோபோரோசிஸ்னால வர்ற வலி உமனுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி முறையாக சிம்பிளாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வேலை, அதாவது வாக்கிங்கும் நடக்கிறதும் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நடப்போம். ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வீட்டுக்கு போகணும்னா ரொம்ப தூரம் நடந்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. எங்காவது ஒரு இடத்துல போய் நின்னாலும் அந்த இடத்துக்கு நடக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு அங்கேயே ஃபோனை வச்சுக்கிட்டு அங்கேயே புக் பண்ணுறாங்க, அங்கேயே வண்டி வருது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அதில் என்ன கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சி போச்சு. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சதுனால சிலர் அந்த நடக்கிறது, வாக்கிங் போகிறத பழக்கமாக வச்சுருக்கிறாங்க, யோகா பண்ணுறாங்க, ஜிம் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அன்றாட வாழ்க்கையில் ரெகுலராக பண்ணுறாங்க, சிலர் அந்த வெயிட் அதிகமானதுக்கப்புறம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த இதெல்லாம் மசில்ஸ், அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பெரும்பாலானவர்கள்ட்ட குறைவாக உள்ளது. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற காலகட்டங்களில் அது வந்து அதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரங்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. இப்போ நம்ம அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நடக்கிறதா இருக்கட்டும், வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், யோகா பண்ணுறதா இருக்கட்டும், சில எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஜிம்முக்கு போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அப்போ என்ன ஆகுது, மசில்ஸ் எல்லாமே வந்து சதைகள்லாம் வந்து வீக்காக இருக்குது.